குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஐம்பொன்னில் ஒரு மோதிரம் ஒன்று செஞ்சுருக்கிறோம். ரொம்ப எளிமையாக சிம்பிளாக இருக்கணும், அதே நேரத்தில் நல்லா ஹை குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. பாருங்கள், என்னென்ன கல் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பவளம், அடுத்தது வந்து புஷ்பராகம், அதுக்கு அடுத்தது மாணிக்கம். சரிங்களா? இது வந்து இன்னுமே நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியெல்லாம் இருக்குது. பட் இவங்க கேட்ட அந்த பட்ஜெட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்குறோம். ஸோ இது எந்த லக்னத்துக்கு போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசியின் அடிப்படையில் எப்பவுமே நம்ம வந்து ரத்தனங்கள் வந்து செய்து கொடுக்கறது இல்லை. ஏன்னா என்றைக்குமே அந்த ராசிக்கு லக்னாதிபதிக்கு பகையாக கூட வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நட்பும் வரும், ஆனால் பகை வர்றதுக்கு பார்த்து தான் போடணும். லக்னாதிபதியை பலப்படுத்தணும், லக்னத்துக்கு யோகத்தை தரக்கூடிய யோகாதிபதிகளை பலப்படுத்தணும். இதுதான் நம்முடைய கான்செப்டு. ஓகேங்களா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது எந்த லக்னம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி குரு. சரிங்களா? நடுவில் வந்து வச்சுருக்கிறோம் புஷ்பராகம். லக்னாதிபதி குரு பாருங்க, பெருசாக வேணும் காமிங்க. லக்னாதிபதி குரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி செவ்வாய், அவருக்கு வந்து பவளம், செவ்வாய்க்கு பவளம். அதே மாதிரி பாக்கியாதிபதிக்கு சூரியன், சூரியனுக்கு வந்து மாணிக்கக்கல். சரிங்களா? இந்த மாதிரி மூணாவது இடத்துல இருக்கிறது மாணிக்கம். ஸோ இது எல்லாமே பேங்காங் தான். சரிங்களா? பேங்காங் அப்படிங்கிறது ஸ்டார்டிங் குவாலிட்டி. சிலோன் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும், பெட்டராகவும் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி, இந்த மாதிரி கிரகங்களுக்குரிய ரத்தினங்கள் நம்ம அணிஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஒரு சில தீமையான திசாபுத்திகள் நடக்கும்போது கூட அந்த தீமையினுடைய அளவை குறைப்பதற்கு இந்த ரத்தினங்கள் உதவி செய்யும் வாய்ப்புகள் இருக்குது. என்றைக்குமே நீங்கள் வந்து எதுவுமே வந்து 100% அப்படிங்கிறது வந்து எதுவுமே கிடையாது. சரிங்களா? ஏன்னா எல்லாமே வந்து நமக்கு வந்து வாய்ப்புகளை தருது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கல்வியாகட்டும், மருத்துவமாகட்டும், வழிபாடுகளாகட்டும், எல்லாமே நம்முடைய நம்பிக்கையை பொறுத்து அதுக்கான பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? அணிகிறதை பொறுத்து கிடைக்கும். ஸோ தனுசு லக்கணம் அணிஞ்சிக்கலாம், மேச லக்கணம் அணிஞ்சிக்கலாம். மேச லக்கணத்துக்கு பாருங்கள், 1 5 9. லக்கணாதிபதி வந்து செவ்வாய்க்கு பவளம். பாக்கியாதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதினு சொல்கிற பாக்கியாதிபதிக்கு புஷ்பராகம். பூர்வமுனி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனுக்கு மாணிக்கக்கல் கடைசியாக இருக்கிறது. ஸோ இந்த லக்கணக்காரங்க நினைக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா விருச்சக லக்கணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரத்தினங்கள் மிக மிக சூப்பராக இருக்கும்.
லக்னாதிபதிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லக்னாதிபதி இது பவளம் ஃபஸ்ட்டில் இருக்கிறது. தனஸ்தானத்துக்கும் பூர்வபுண்ணிய ஸ்தானத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய ஒரு குரு, அது நடுவில் இருக்கிறது புஷ்பராகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுக்குரிய ரத்தினங்கள் வந்து மாணிக்கம், இப்படி போடலாம். இதே மாதிரி பவளத்துக்கு பதிலாக சந்தனுக்குரிய முத்து அல்லது மூன் ஸ்டோனு போடலாம். சந்திரனையும் குருவையும், சந்திரனையும் சூரியனையும் குருவையும் பலப்படுத்துறது ரொம்ப சிறப்பு விருச்சிக லக்கணத்துக்கு. விருச்சிக லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதி தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குருவையும் 9, 10 தர்மகர்மாதிபதி யோகத்தை தரக்கூடிய சந்திரன் சூரியனுக்குரிய முத்து மாணிக்கம், புஷ்பராகம் முத்து மாணிக்கம், இது மூணு இணைச்சும் நம்ம போட்டாலுமே ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த யோகமான திசாபுத்தியில் பெருமளவுக்கு யோகத்தை கொடுக்கும். பாதகமான திசாபுத்தி காலத்தில் கூட பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு அந்த பாதகத்தை பிரச்சனைகளை குறைத்து ஓரளவுக்கு அனுசரித்து அந்த பலன்களை தரக்கூடிய வல்லமை உடைய ரத்தினங்கள் தான் இந்த ரத்தினங்கள். ஸோ இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது முழுக்க முழுக்க ஐம்பொன்னில் செஞ்சது. தொடர்ந்து உபயோகப்படுத்தினா கருக்கிறது இல்லை. நாங்கள் ஒரு 20 வருஷமாக அந்த தொழில் செய்கிறோம். தங்க மாதிரியே இருக்கும், கருக்காது. ரெகுலராக யூஸ் பண்ணால் தண்ணியில் புழங்க புழங்க கருக்காது. கழட்டி வச்சுட்டா ஒரு 10 மாதம் 10 நாள் ஒரு மாதம் கழட்டி வச்சிங்கன்னா கண்டிப்பாக டல்லாகிடும். மறுபடியும் எடுத்து நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா பாலிஷ் ஆகிக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த உலோகம் பஞ்சலோகம் சொல்லக்கூடிய ஐம்பொன்னில் செஞ்சுருக்கிறோம். ரொம்ப நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழ நன்றி நண்பர்களே.